Welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாவ் பாஜி மசாலா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாமாங்க. தக்காளி வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜீரகத்தூள், தனியாத்தூள், இது தனி மிளகாத்தூள், இது வந்து சாட் மசாலா கொஞ்சம், இது கரம் மசாலா தூள், வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து காலிஃப்ளவர் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி பொட்டேட்டோ வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பட்டர் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இதை நான் சொல்ல மறந்துட்டேன் மறுபடியும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம வெட்டி வச்சுருக்க ஆனியனை இதில் இப்போ போட்டுக்கலாம். ஆனியன் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்ம தேவையான அளவு பட்டரை இதில் போட்டுக்கலாம். நான் டூ க்யூப்ஸ் இப்போ போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு பாதி அளவு வதங்கினதும் அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கலாம். வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போனதும் அதுக்கப்புறமா தக்காளி பேஸ்ட் போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் ஓரளவு நல்லா அப்சர்வ் பண்ணி வந்துடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் காலிஃப்ளவரையும் கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அடுத்து நம்ம தனியாத்தூள் போட்டுக்கலாம். இது ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம எல்லா மசாலாவையுமே இதில் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூளும் சாட் மசாலா போட்டுக்கிறேன். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். இப்போ நான் இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் காலிஃப்ளவரையும் இதில் போட்டுக்கலாம்.
போட்டு போட்டுட்டேன். உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவரையும் நான் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்னொரு க்யூபை பட்டரை இதில் போடலாம். ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம தோசை தோசைக்கல் எடுத்து பட்டர் வந்து இந்த மாதிரி பாதி அளவு மெல்ட் ஆனோடனே நம்ம இந்த மாதிரி பன்னை வந்து இதில் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவ் பன் கிடச்சிதுன்னா நீங்கள் பாவ் பன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மினி பன் யூஸ் பண்ணிக்கோங்க. வந்து இப்படி சர்வ் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு வந்து நல்லா ரெட்டிஷாக டோஸ்ட் பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். சாப்பிடும்போது லெமன் வந்து ஸ்க்வீஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.